வணக்கம் மக்களே, மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பிக்க போறீங்களா? தமிழ்நாடு அரசின் முக்கிய அப்டேட் இதோ, வாங்க பார்ப்போம். தமிழ்நாடு அரசு கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டத்தை விரிவாக்கம் செய்கிறது. ஜூன் நான்காம் தேதி முதல் புதியதாக விண்ணப்பிக்கலாம். இதற்காக தமிழ்நாடு அரசு மாநிலம் முழுவதும் ஒன்பதாயிரம் சிறப்பு முகாம்களை நடத்துகிறது. மக்களுடன் முதல்வர் என்ற பெயரில் நடக்கும் இந்த முகாமில் கலந்து கொண்டு இதுவரை கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்கள், ஏற்கனவே விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டவர்கள் இந்த முகாமில் விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு தாலுகாவிலும் மக்களுடன் முதல்வர் என்ற சிறப்பு முகாம் நடக்கும். உங்கள் ஊரில் தாலுகா அலுவலகத்தில் விசாரித்தால் முகாம் நடக்கும் இடத்தை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அந்த முகாமில் கலந்து கொள்பவர்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்துக்கான விண்ணப்பம் கொடுக்கப்படும். அதில் நீங்கள் விண்ணப்பதாரரின் பெயர், ஆதார எண், குடும்ப அட்டை எண், திருமண நிலை, தொலைபேசி எண், தற்போது வசிக்கும் முகவரி, சொந்த வீடா வாடகை வீடா, மாவட்டம், மின் இணைப்பு எண், கேஸ் புக் பில், வங்கியின் பெயர், கிளையின் பெயர், வங்கி கணக்கு எண் உள்ளிட்ட விவரங்களை அதில் குறிப்பிட வேண்டும். விண்ணப்பத்துடன் தேவையான நகல், ஜெராக்ஸ் ஆவணங்கள் இணைப்பது குறித்து அதிகாரிகள் அறிவுறுத்துவார்கள். அதன்படி இணைக்கப்பட வேண்டும். உதாரணமாக ஆதார் அட்டை நகல், ரேஷன் கார்டு நகல், வங்கி பாஸ்புக் நகல், மின் இணைப்பு ரசீது, கேஸ் புக் ரசீது தேவைப்பட்டால் ஆகியவைகளை இணைக்க. ஒரிஜினல் ஆவணங்களை கையில் வைத்து கொள்ளுங்கள். உங்களின் விண்ணப்பம் நிலை குறித்து ஆன்லைனிலும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொலைபேசி எண் ஆகியவற்றை உள்ளிட்டு நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ளலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் வங்கி பாஸ்புக்கில் இருக்கும் மொபைல் எண்ணுக்கு மெசேஜ் வரும். நிராகரிக்கப்பட்டாலும் மெசேஜ் வரும். தவறான மொபைல் எண், வங்கி கணக்கு எண்களை கொடுத்தால் நீங்கள் மீண்டும் அலைய வேண்டியதிருக்கும். விண்ணப்பதாரரின் வங்கி பாஸ்புக் மொபைல் எண் கணவருடையதாக கூட இருக்கலாம். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஆல் ஃப்ரெண்ட்ஸ்.